அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். முருகப்பெருமானுடைய ஒரு அற்புதமான இந்த ஒரு பாடலை நீங்கள் தினமும் சொல்லி பாருங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன வேண்டுதல் நினைத்தாலும் நிச்சயமாக முருகப்பெருமான் அதை நடத்தி நிறைவேற்றி கொடுப்பார். அதில் இருக்கிற எல்லா விதமான தடைகளும் நிச்சயமாக நீங்கும். அதை பற்றின தெளிவான தகவலை தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதே மாதிரி அடுத்தடுத்த இன்ட்ரெஸ்டிங் தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. அதோடு நம்மக்கிட்ட வேல்மாறல், திருப்புகழ், கந்தர் கவசங்கள் இந்த புக்ஸ் எல்லாமே நம்ம இப்போ ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம், நவராத்திரி ஆஃபர் ப்ரைஸில். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். முருகப்பெருமான் மட்டும் இல்லைங்க, எல்லா கடவுள் சம்மந்தப்பட்ட புத்தகமும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். இந்த முருகப்பெருமானுடைய ஒரு அற்புதமான பாடலை தினமும் சொல்லிவாங்க. இப்போ என்னன்னு பார்த்துடலாம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த எளிமையான ஒரு 4 வரி பாடல். இதை நீங்க தினமும் சொல்லி பாருங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான குறைகளும் நிச்சயமாக முருகப்பெருமான் தீர்த்து வைப்பார். கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். நான் இன்னொரு முறை கூட படிக்கிறேன். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த புத்தகம் வந்து நம்ம கிட்ட ஸ்டாக் அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த புத்தகம் தான் வேல்மாறல் புத்தகம். இதுல வந்து உங்களுக்கு சத்ரு சங்கார பதிகம், பகை கடிதல், குமாரஸ்தவம், முருகருடைய 108 போற்றி, ஒரே ஒரு திருப்புகழ், இந்த எல்லா டாபிக்ஸுமே இந்த ஒரே புத்தகத்துல வந்துடும். ஸோ நம்ம கிட்ட இதுல வந்து ஸ்டாக் நிறையவே அவைலபிளா இருக்கு. ஸோ லெட்டர்ஸ்மே படிக்கிறதுக்கு பெருசாவே இருக்கும், உங்களுக்கு படிக்கிறதுக்கும் ரொம்ப எளிமையா இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த புத்தகம் வேணும் அப்படின்னா நான் வந்து ஸ்க்ரீன்ல நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. நம்ம உடனுக்குடன் டெலிவர் பண்ணிடுவோம். தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, அதர் ஸ்டேட்ஸ்ல கூட டெலிவர் பண்ணுவோம். அதோட நம்ம கிட்ட வேல்மாறல், திருப்புகழ், கந்தர் கவசங்கள் இந்த மாதிரி முருகப்பெருமான் சம்பந்தப்பட்ட புக்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. தேவாரம், திருப்புகழ் இது எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. ஸோ உங்களுக்கு எது வேணும்னாலும் ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணி கேட்கலாம். சரிங்க, இப்போ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. தினமுமே சொல்லி பாருங்க. நிச்சயமாக உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான தடைகளையும் முருகப்பெருமான் போக்கி நிச்சயம் உங்களுக்கான வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பார். Thank you.